Vijaya, சீமானா, உதயநிதி?
அண்ணாமலை சார்.
அதுக்கு உதயநிதியே பெஸ்ட்.
விஜய் தான் சூப்பர்.
என்ன ஒரே ஆளு ரெண்டு ஆளாக வரக்கூடாது, மாற்றி மாற்றி. இந்த வாட்டி விஜய் வரணும் கட்டாயமா.
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு இப்போ தாட் இருக்குது. ஏன்னா சீமானை தான் நாங்கள் ரொம்ப நம்புவோம். ஆனால் பட் அவர்
இவர் சீமான் சும்மா எல்லாத்தையும் திட்டு வருவேன்னா, அதில் குறிப்பாக இந்த அருந்ததியர் மக்களை வேணால் தாறுமாறாக திட்டிக்குவார்.
ஒரு நடிகர்கள் இந்த மாதிரி அரசியலுக்கு வர்றது சரியா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு சார்.
தலை ஃபேன் நான். ஆனால் எனக்கு தளபதி அரசியல் வர்றது ரொம்ப பிடிக்கும்.
ரசிகர் நான் விஜய் ரசிகர்னு தான். ஓட்டு போடுறதுலாம் வந்து அந்த எண்ணம் வராது யாருக்குமே.
ஒரு படத்துக்கு பூஜை பண்ணலையா, அது மாதிரி தான் மாநாட்டுக்கு ஒரு நல்லபடியாக ஆகணும்.
மாநாடுலாம் நல்லா தான் இருக்கும், அரசியலுக்குலாம் வர முடியாது. எம்ஜிஆரோட போயிடுச்சு அரசியலுக்கு. எத்தனை பேர் நடிகருங்க வந்து யாருன்னா வந்து அரசியலில் வந்து மும்முரமாக ஆனாங்களா? யாரும் முதலமைச்சர் சொல்லிக்கினே வருவாங்க.
அதை சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். எனக்கு வந்து விஜய் தான், நான் விஜய் தான் சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் இந்த ஜென்ரேஷன்னு, ஸோ அதனால் எங்கே எப்படி பார்த்தோம், அப்பா வீட்டு சைடு அப்படி பார்க்கும்போது அவங்க அந்த ஜென்ரேஷன் அவங்க அப்படி சொல்லுவாங்க. நாங்கள் இப்போ இருக்கிறதுனால எங்களோட ஃபேவரட் யாரோ நாங்கள் அப்படி தானே சொல்ல முடியும். இவங்க ஆட்சி பண்ணாங்க, இவங்க ஒரு ஆட்சி பண்ணட்டும், ஒன்றும் ஆகிடாது.
இப்போதைக்கு பார்த்தா தளபதி தான். ஏன்னா அவங்க வந்து அந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பாங்க. தளபதின்னு பார்க்கும்போது இந்த ஜென்ரேஷனுக்கு வர மாதிரி வருவாங்க.
விஜயா, சீமானா, உதயநிதி மூணு பேருமே யங்ஸ்டராக இருக்காங்க. இந்த மூணு பேர்ல இவங்க நல்லா பெஸ்ட்டாக இருப்பாங்கம்மா அப்படின்னு நீங்கள் யாருன்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க.
Annamalai sir. My full support is for Annamalai.
விஜயோடைய அரசியல் எப்படி மேடம் இருக்கும்?
ஆஸ் அ ஃபேன் பேஸ் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. But politics wise no idea. It depends on him. அவங்க என்ன நல்லது பண்ணாங்க, definitely there is a chance.
Vijaya, சீமானா, உதயநிதியானா யார் நல்லா இருக்கும்?
இதில் 3 பேரில் 2 பேர் சாட்சியில் வந்து விஜய்க்கு கொஞ்சம் இருக்குது இப்போ இருக்கிற சூழ்நிலை.
இப்போது உதயநிதியை பார்த்தாச்சு, சீமானை பார்த்தாச்சு, விஜயை பார்க்கலான்னு ஒரு ஆர்வம் தானே.
உதயநிதியா, சீமானா, விஜயானா யார் பெஸ்ட்டாக இருக்கும்?
அதுக்கு உதயநிதியே பெஸ்ட். சீமான் வந்து சும்மா அவர் பேசுவாரே தவிர ஒன்றும் பண்ண முடியாது அவர்னால. அது உதயநிதி செய்யலாம், அவர் அனுபவம் இருக்குது. ஒரு பரம்பரமான ஒரு மூணாவது தலைமுறை, நாலாவது தலைமுறை பெரியாருக்கு அடுத்தது அண்ணா வந்தார், அண்ணாவுக்கு அடுத்தது கலைஞர் வந்தார், கலைஞருக்கு அடுத்தது ஸ்டாலின் வந்தார், ஸ்டாலினுக்கு அடுத்தது தான் இவர் வர்றாரு. அதில் வந்து அவர் கடைசிக்கு அவர் அரசியலை வந்து மற்றவங்க அவங்க தாத்தா பரம்பரை இருந்தால் ஒரு கற்றுக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவர் சீமான் சும்மா எல்லாத்தையும் திட்டு வருவேன்னா, அதில் குறிப்பாக இந்த அருந்ததியர் மக்களை வேணால் தாறுமாறாக திட்டிக்குவார், வேற ஒன்றும் செய்ய முடியாது அவர்னால.
இவனுக்கு 3 பேருமே பெஸ்ட்டே கிடையாது. இவனுக்கு 2 பேர் தான் வருவானுங்க, திமுகவும் அண்ணா திமுக தான் தமிழ்நாட்டில். இந்தமாரி அவனெல்லாம் வந்து சும்மாலாம் இது பண்ண முடியாது. இப்போ இதே வந்து விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், யாராக கூட இருந்தால் தான் ஒரு சீட்டாவது பிடிக்க முடியும். தனியாக 2 பேர் 4 பேருமே போட்டாங்கன்னா யாரு கூடன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே தான் தனித்தனியாக நின்னாங்கன்னா.
இது ஒரே படத்துல நடிகராக பார்த்துருக்கோம், இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு, எப்படி பார்க்குறீங்க விஜயா?
ப்ரோ, அவர் நான் ஒரு ஹீரோவாக பார்க்குறேன். ஆனால் அரசியலுக்கு வந்தால் நல்லது தான், மக்கள் நல்லது பண்ணுவார், 100% நல்லது பண்ண வாய்ப்பு இருக்குது. கூட எனக்கு தெரிஞ்சு சீமான் அண்ணன் கூட்டணிக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஆசைப்பட்றேன்.
உதயநிதியா விஜயா அப்படின்னு அரசியல் வந்தா யாருக்கு நல்லா இருக்கும்? உதயநிதியா விஜயான்னு அரசியல் மாறுமா? நடிகர் விஜய் அவர்கள்
எனக்கு பிடிக்கும்.
வந்தால் தான் நாடு உருப்படும். என்ன ஒரே ஆளு ரெண்டு ஆளாக வரக்கூடாது, மாற்றி மாற்றி. இந்த வாட்டி விஜய் வரணும் கட்டாயமாக. வந்தால் தான் நாடு உருப்படும், விலைவாசி இறங்கும். இதுதான் உண்மை. போதுமா?
மாநாடுலாம் நல்லா தான் இருக்கும். அரசியலுக்குலாம் வர முடியாது. எம்ஜிஆரோட போயிடுச்சு அரசியலுக்கு. எத்தனை பேர் நடிகருங்க வந்து யாருன்னா வந்து அரசியலில் வந்து மும்முரமாக ஆனாங்களா? யாரும் முதலமைச்சர் சொல்லிக்கினே வருவாங்க. யாரும் முதலமைச்சரோட ஆகவே முடியாது. எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆர் திமுகவில் இருந்தாருங்க. திமுகவுக்காக எம்ஜிஆர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் உங்களுக்கு தெரியும். அண்ணாதுரையே கேட்டானுங்க ஒரு காலத்தில், எம்ஜிஆர் கட்சியான்னுட்டு அண்ணாதுரையே கேட்டாங்களாம். புரியுதா நான் சொல்கிறது? அண்ணாதுரை போகும்போது வழியில் நின்று அண்ணாதுரையே கட்சாங்களா, நீ எம்ஜிஆர் கட்சியான்னு விட்டு. அது மாதிரி எம்ஜிஆர் கட்சின்னா திமுகவே எம்ஜிஆர் கட்சின்ற மாதிரி வந்தது. அதனால் எம்ஜிஆருக்கு இவங்களாம் எந்த நடிகராக இருந்தாலும் சரி, விஜய்னு கிடையாது.
ஏன் நடிகர்கள் ஏன் அரசியல் தகுதி இல்லாதவங்கன்னு ஏன் சொல்றீங்க?
ஆமாம், தகுதியெலாம் இனிமேல் யாராலையும் தகுதியில் தகுதியோடு வரவே முடியாதுங்க. தகுதியெலாம் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
விஜய்க்கு ஏன் அப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
அதாவது எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஒரு ரசிகர்னா அந்த அந்த ரசிகருக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்கும். அந்த ரசிகர், நான் விஜய் ரசிகர்ன்னு தான் ஓட்டு போடுறதுலாம் வந்து அந்த எண்ணம் வராது யாருக்குமே.
அவர் இந்த வாட்டி கண்டிப்பாக நம்ம முதலமைச்சர் ஆகிடுவார் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு நிறைய ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. கண்டிப்பாக ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுருவாங்க. இப்போ இருக்க யாரும் ஒழுங்காக செய்யறதில்ல, அவராக ஒழுங்காக பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நல்ல தலைவர் தான் இருப்பார்னு நான் நினைக்கிறேன்.
அவர் வந்தால் செம்ம தான் சார். கண்டிப்பாக அவர் வந்தால் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் இருக்கும்.
விஜய் அவர்களை ஒரு தலைவராக ஏற்கிறதுல, அவரை ரசிகராக இதுவரையும் நடிகராக பார்த்துருக்கோம், தலைவராக எப்படி பார்க்க?
தலைவராக கண்டிப்பாக அவர் எல்லாமே பண்ணுவார் சார். கண்டிப்பாக எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. படத்துலேயே வந்து எந்த அளவுக்கு பண்ணுறாருன்னு தெரியும்ல, சினிமாலேயே வந்து ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக செய்வார்.
வரோன்ற ஒரு நம்பிக்கை தான். வேற என் கருத்து அதுதான். அது மக்கள் தான் தீர்மானம் பண்ணணும்.
எனக்கெல்லாம் அரசியல் தெரியுமான்னு கேட்குறாங்க. எனக்கெல்லாம் இவங்கெல்லாம் என்ன இப்படிலாம் இவங்கெல்லாம் எப்படி வெற்றி பெறுவாங்கன்னு என்கிட்ட கேட்குறாங்க.
அதெல்லாம் தெரியாமல் அவங்க நடிக்க வந்தாங்க. நம்மளாம் சின்ன சின்ன ஆளுங்க, அவங்க பெரிய, அவங்களுக்கு தெரியாம எல்லாம் வெளியே வருவாங்க, அதான் வருவாங்க. வரோன்ற ஒரு நம்பிக்கை தான் மக்களுக்கு.
ஆக்டர்ல எனக்கு ஓகே, பட் அரசியலில் டவுட்டு தான். ஃபர்ஸ்ட் டைம் என்ட்ரி எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
நடிகர்கள் இந்த மாதிரி அரசியலுக்கு வர்றது சரியா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு சார்.
அவர்லாம் வெளியே வந்தால் தான் அவங்க அவங்க பயப்படுவாங்க கொஞ்சமாச்சும். அவரு பண்ணணும் ப்ரோ.
யார் பயப்படணும்னு சொல்றீங்க?
அதாவது இப்போ பவரில் இருக்கவங்க வந்து எதுக்கு ஆள் இல்லைன்றதுனால தான் அவங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தலைவன் மாதிரி ஒருத்தன் வந்தால்
இன்னைக்கு போய் ஒரு பூஜை போட்டெல்லாம் மாநாடு நடத்தலாமா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அதெல்லாம் சரியா?
அப்படின்னு இல்லை ப்ரோ, எல்லாம் பண்ணுறது தானே, எல்லாம் நம்பிக்கை, எல்லாம் நம்பிக்கை தானே, எல்லாம் சாமி கடவுள் நம்பிக்கைன்ற மாதிரி சும்மா கூட இருக்கவங்க நம்மளே இல்லைனாலும் கூட எதனா பண்ணுவாங்களே, அது மாதிரி தான்.
கட்சி தொடங்கி இன்னும் ஒரு முறை கூட வந்து மக்கள்கிட்ட பேசலாம்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் சரியா? அது இப்படி கேட்கறது சரியா?
கேட்குறவங்க கேட்டு தான் ப்ரோ இருப்பாங்க. அவர் சொல்கிற மாதிரி தான். சுப்பேத்துறவங்கிட்ட உண்மைன்னு இருக்கணும், கடுப்பேற்றுறவங்கிட்ட கம்முன்னு இருக்கணும், அவ்வளோதான்.
சரி,
இன்னும் நல்லா பெட்டராக வரும்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்கள விட விஜய் வந்தாருன்னா நல்லா பண்ணுவாருன்னு நினைக்கிறோம்.
விஜய் என்ன மாதிரி மக்களுக்கு நல்லது செய்வார்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன்னா அவர் வந்து ஒரு தளபதியாக இருக்கும் போதே மக்களுக்காக நிறைய நினச்சிருக்காரு. அதனால் பார்க்கும்போது இப்போ அவர் வரும்போது நல்லாவே பண்ணுவாருன்னு நினைக்கிறோம். தளபதின்னு பார்க்கும்போது இந்த ஜென்ரேஷனுக்கு வர மாதிரி வருவாங்க.
அவர் நடிகராக இருந்து இப்போ அரசியலுக்கு வராரு, அதை அப்ரோச் பண்ணலாம், நல்லது தான். நான் அவர் தலை தலை ஃபேன் நான். ஆனால் எனக்கு தளபதி அரசியல் வர்றது ரொம்ப பிடிக்கும்.
எதனால மேடம் இப்போ நீங்கள் லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாகவும் லாயராகவும் இருக்கிறீங்க, எந்த வகையில் விஜய் அவர்கள் ஒரு நம்பிக்கையை பெற்றிருக்காரு?
அவர் மக்களுக்காக ஏதோ நன்மை செய்யணுன்ற நோக்கத்தோடு வராருன்னு நினைக்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுத்து தானே பார்ப்போம், கொடுத்து பார்ப்போம். நான் வந்து அவரை நடிக்கிறதா பார்த்துருக்கேன். பட் இவர் அரசியலுக்கு வரும்போது எங்களுக்கே கொஞ்சம் டவுட் இருக்க தான் செய்யுது, அவர் எப்படி நடத்துவார். ஏன்னா இப்போது அரசியல் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அரசியலுங்கிறதே கொஞ்சம் ஒரு இது மாதிரி தான். இதில் நிறைய ஆக்டர்ஸ் வந்து பின்வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வகையில் இருக்க மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் மக்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு.
கண்டிப்பாக அவர் தலைவராகிறதுக்கு எல்லா தகுதியும் அவருக்கு இருக்குது. கண்டிப்பாக.
இப்போ நடிகராக பார்த்துருக்கோம், அரசியல் ரீதியாக ஒரு நல்ல தலைவராக வருவோம்னு எந்த அடிப்படையிலன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது விஜய் மேல?
இல்லை, அவரை நம்ம பேசிக்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம்ல, அவருடைய குணாதிசயம்லாம் எல்லாமே எங்களுக்கு தெரியும். அவர் வந்து கண்டிப்பாக முதலமைச்சராக வருவார். அதுக்கு எல்லா தகுதியுமே அவருக்கு இருக்குது. அதுக்கு முழு காரணமே அவருடைய அமைதி தான் காரணம். மாநாடுக்கு அப்புறம் கண்டிப்பாக சந்திப்பார்.
இப்போ விஜய் அவர்கள் என்ன மாதிரி கொள்கைகளை சொன்னார்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவார். கண்டிப்பாக இளைய தளபதி வாழ்க.
ஒரு நடிகராக பார்த்துருக்கோம், இப்போ அரசியல் தலைவராக வருமா?
புதுசாக வரும்போது நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். அவர் படத்தில் செய்கிற மாதிரி இன்னும் நல்லது பண்ணால் நல்லாயிருக்கும்.
அவர் மனசில் ஏதோ மக்களுக்கு நல்லது பண்ணலான்னு அவருக்கு ஒரு பிளானிங்கு, அதுதான் என் மனசில் பட்டது.
பூஜையெல்லாம் பண்ணலாமா ஒரு மாநாடுக்கு போய் அப்படின்னு கேட்குறாங்களா, அது சரியானா?
அது முறை தானே சார். பூஜை பண்ணால் ஒரு மனசு திருப்தி, அதுக்கோசம் பூஜைலாம் பண்ணுறது. இப்போ ஒரு படத்துக்கு பூஜை பண்ணலையா, அது மாதிரி தான் மாநாட்டுக்கு ஒரு நல்லபடியாக ஆகணும், அதுக்கோசம் பூஜை பண்ணுறாங்க. எல்லாமே தெரிஞ்சா சார் வராங்க, தெரியாதான் வராங்க. எல்லாம் கற்றுக்க வேண்டியது தான். கூட கூட எவ்வளோ பேர் இருக்காங்க சொல்லித்தரத்துக்கு.
விஜய் அரசியல் தெரியல, வந்தால் தான் தெரியும் எப்படிங்கிறது. அரசியல் வந்துட்டார் அவர், ஒரு சீக்வன்ஸும் எடுத்தால் தான் என்னங்கிறது கன்ஃபார்ம் தெரியும். ஜெயிப்பாரா இல்லை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்.
விஜய் வந்து இதுவரையும் படத்துல பார்த்துருக்கோம், அரசியல் எப்படின்னா இருக்கும்?
அரசியல் வந்தால் சூப்பர் A1, எல்லா முதலமைச்சர் அவரோட அவர் நல்லா செய்வார்.
எப்படி சொல்றீங்க? நடிகராக தான் பார்த்துருக்கோம், அரசியல் எப்படி நல்லா நல்லது பண்ணு எப்படி சொல்றீங்க?
நல்லா செய்வார்னா அரசியலில் நல்லா செய்வார்னா அவர் எப்படி செய்வார்னா, எல்லா முதலமைச்சரும் சரி கிடையாது. எடப்பாடி ஒரு பக்கம், இவங்கெல்லாம் ஒரு பக்கம், இவங்களெல்லாம் நல்லா செய்வார். A1னா
இப்போ விஜயா, சீமானா, உதயநிதியானா யார் சொல்றீங்க?
விஜய் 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 தான் சூப்பர்.
விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் வருகை, இந்த மாநாடெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க?
இயல்பாக தான் இருக்குது. வந்தால் நல்லா தான் இருக்கும், ஜெயிச்சா நல்லாயிருக்கும்.
நடிகரா பார்த்துருக்கோம், அரசியல் தலைவரா அவர் வருவார்னு எப்படி நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்க?
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, அதே மாதிரி தான் அவர் ஆசைப்பட்டாரு. நம்மளும் அதே தானே பண்ணுறோம், ஆசை தானே.
இன்னும் கட்சி தொடங்கிட்டா இன்னும் மக்களை கூட சந்திக்காதவர் இவரெல்லாம் எப்படி கட்சியில தேர்வார் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஜெயிப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குண்ணா, அதிகபட்ச நம்பிக்கை இருக்குது. சீமானும் அதே தான் போராடினுக்கிறாரு, இவரும் அப்படி தான் போராடுறாரு. பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம்.
சீமான், விஜய், உதயநிதினா உங்களுக்கு யார் நல்லா இருப்பா, யார் வந்தா நல்லா இருக்கும்?
விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு இப்போ தாட் இருக்குது. ஏன்னா சீமானை தான் நாங்கள் ரொம்ப நம்புவோம். ஆனால் பட் அவர் போராடின்னு தான் இருக்கார். இவரும் கூட சேர்ந்து போராடினா ரெண்டு பேரும் ஒன்றானா நல்லாயிருக்கும், நல்லா வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எப்படி ஏற்றுப்பாங்கன்னு தெரியலையே மக்கள்.
ஜனத்தொகை தானே ஏறினே தான் போகுது, இறங்குனா பேர் இல்லையா? நாங்களே 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நாயா பேயா ஓடுறோம், ஆனால் சம்பாதிக்க முடிய மாட்டேங்குது. யாருன்னா வந்து என்ன ஒரு ஹெல்ப் பண்ண, அவங்க எங்களுக்காக வாழ்வாதாரம் பண்ண தேவையில்ல, கொஞ்சம் கூட இருந்தால் சப்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். நீ போனால் நான் போனால் வா பார்த்துக்கலாம் அப்படின்னா மாதிரி போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியலையே. இயல்பாக தான் இருக்குது. 10 ரூபா ஓட்டுறதுக்கே கஷ்டமாக இருக்குண்ணே. அதில் தான், வேறு எதுவும் இல்லை. நல்லாயிருக்கும், ஆனால் வந்தால் நல்லாயிருக்கும். இது புதுசாக இருக்கிற மாதிரி தெரியுது எங்களுக்கு தெரிஞ்சு. ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நான் நினைக்கிறேன். அது மற்ற மாதிரி கட்சிக்காரங்க எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புதுசாக வந்தவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் என் அண்ணன் வந்தால் நான் எப்படி இருப்பேனோ அதேமாரி தான் யாராக இருந்தால் என்ன, என் குடும்பத்தில் ஒருத்தருக்கு போடுற மாதிரி விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். சீமானும் வந்தாலும் நல்லாயிருக்கும், ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது.